குரு வாழ்க, குருவே சரணம், குலதெய்வம் போற்றி. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, இப்போ பாருங்கள், நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா சந்தன மாலை அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த சந்தன மாலையில் சிகப்பு, அதாவது 6 mm உள்ள சந்தன மாலையும் 8 mm 10 mm உள்ள சந்தன மாலை கிடைக்கும். அதே மாதிரி அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு சந்தன மாலை இருக்குது. சிகப்பு சந்தன மாலையும் 6 8 அளவுகள்லையும் உங்களுக்கு கிடைக்கிது. அதுக்கு அடுத்த மாலை பாருங்கள், சிகப்பு சந்தனமும் சந்தனமும் கலந்த மாதிரி ஒரு மாலை நாங்கள் தயார் பண்ணியிருக்கிறோம். இது ரெகுலராக நமக்கு போய்கிட்டு இருக்குது, சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து கருங்காலி மாலை, நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறத கருங்காலி மாலை. அதுக்கு அடுத்ததாக இருக்கிற மாலை வந்து பாருங்கள், கருங்காலி மாலையும் சிகப்பு சந்தன மாலையும். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய டேஸ்ட்டும் ஒரு மாதிரி இருக்குது. எங்களுக்கு ரெண்டுமே போடுறதுக்கு எங்களுக்கு விருப்பம் அப்படிங்கிறனால அதை நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம், ரெடி பண்ணியும் கொடுத்துட்ருக்குறோம், சரிங்களா? அதாவது சந்தன மாலை, சிகப்பு சந்தன மாலை, சிகப்பு சந்தன மாலையும் சந்தன மாலையும் கலந்தது, கருங்காலி மாலை, கருங்காலி மாலையும் சிகப்பு சந்தன மாலையும் கலந்தது. அதே மாதிரி சிகப்பு சந்தன மாலையும் சந்தன மாலையுமே ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குரு பகவானுக்குரியது சந்தனம், உங்களுக்கு நல்லாவே தெரியும், சரிங்களா? அந்த குருவுடைய அந்த ஆதிக்கம் வந்து நம்ம பெருகிறதுக்கு அந்த சந்தனம் வந்து அணியிறது ரொம்ப விசேஷமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பிரேஸ்லெட் அப்படிங்கிறது இருக்குது. 6 mm 8 mm 10 mmல கிடைக்கிது. உங்களுக்கு வேறு ஏதாவது பிரேஸ்லெட்டு வேணும், எனக்கு சந்தன மாலையில் பிரேஸ்லெட்டு வேணும், சிகப்பு சந்தன மாலையில் பிரேஸ்லெட்டு வேணும், கருங்காலியில் பிரேஸ்லெட்டு வேணும் அப்படின்னாலும் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரி ருத்ராட்ச மாலையும் நமக்கு கிடைக்கிது. ருத்ராட்ச மாலை கிடைக்கிது, படிக மாலை கிடைக்கிது, படிகமும் ருத்ராட்சம் கலந்தது கிடைக்குதுங்க, அதுவும் பண்ணிக்கலாம். படிகமும் கருங்காலியும் வச்ச மாதிரி கூட நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருக்குறோம். இது கருங்காலி மாலை. நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஏற்கனவே நிறைய தடவை பேசியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா 72 மணி வச்சது, 8 mm உள்ளது. அந்த சிகாமணி வந்து பார்த்திங்கன்னா 10 mm வச்சு நாங்கள் வந்து செஞ்சு கொடுக்குறோம். 10 mm 12 mm உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. அதே மாதிரி பாருங்கள், இன்னொன்று வந்து வெறும் 54 உள்ளது தான். இந்த சின்னதாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 54 உள்ளது, சரிங்களா? ஒருத்தர் கேட்டிருக்காங்க அந்த மாதிரி. அதே மாதிரி நீங்கள் ஒன்றும் வேண்டாம், எங்களுக்கு நூலில் மட்டும் இருந்தால் போதுனாலும் அது கட்டி கொடுக்குறோம். நூலில் வேண்டாம், அது அந்து போயிடும், அருந்து போகாத மாதிரி கட்டி கொடுங்க அப்படின்னாலுமே அந்த நூலை எடுத்துகிட்டு அது வயர் இருக்குது, அந்த வயர் வந்து பார்த்திங்கன்னா அருந்து போகாது. நம்ம கத்திரியில் கட் பண்ணால் கூட அது அவ்வளோ சீக்கிரம் கட் பண்ண முடியாதுன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒரு வயரு அதை அதுலேயும் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி வேலு, சூலாயுதம், குச்சிகள், அந்த கருங்காலி குச்சிகள், சுவாமிகள் ஒன்று ஒன்று அப்படி சாம்பிளுக்கு மட்டும் இங்கே வச்சுருக்கிறோம். அது எல்லாமே கிடைக்கிது. ரெகுலராக நம்மளுடைய யூடியூப் சேனலை நீங்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க, பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் எல்லா விளக்கமும் கொடுத்துருக்குறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே. Sri Amman impon works, அம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், ஈரோடு.